அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த 2024 மே 1ஆம் தேதிக்கு குரு பெயர்ச்சியாக இருக்கிறார். அதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான பலனெல்லாம் தரப்போகிறாரா குரு பகவான் அப்படிங்கிறதையும், இந்த ஆண்டில் குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் என்ன கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மேசராசிக்காரங்க எப்பயுமே ரொம்ப பொறுமைசாலிங்க. யாருக்கும் ஹெல்ப் பண்ணணுன்னா முதல்ல போய் நிற்கக்கூடியவங்க நம்ம மேசராசிக்காரங்களாக தான் இருக்கணும். ரொம்ப இறக்க சுபாவம் அதிகம் கொண்டவங்க. இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வாங்க மேசராசிக்காரர்கள் இந்த 2024 2025 குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். கடந்த ஒரு ஆண்டு காலமாகவே நம்ம மேசராசியிலே ஜென்ம குருவாக அமர்ந்திருந்த குரு பகவான் தற்போது இரண்டாம் வீடான தன குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தில் பயிற்சியாக இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது 5 ராசிகளுக்கு அதிர்ஷ்டமான யோகமான பலன்கள் அனைத்தும் குரு பகவான் கொடுப்பார். இந்த 2024 5 ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி யோகத்தை வழங்கியிருக்கிறார். அதில் நம் மேச ராசிக்காரர்கள் இருக்கிறார்களா என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. 24ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் மிக முக்கியமான கிரக பெயர்ச்சிகளில் ஒன்று குரு பெயர்ச்சி. ஜனவரி 1 முதல் ஏப்ரல் 30 வரை குரு பகவான் மேசராசியில் செவ்வாயில் வீட்டில் சஞ்சரிக்கிறார். மே 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பிரவேசிக்கிறார். 2024 குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போதை பார்க்கலாம். குடும்பம் முதல் தொழில் வரையில் எல்லா விதங்களிலும் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகளை நீங்கி வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கும். சகல சௌபாக்கியமும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு பெறத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், ஒட்டுமொத்த குடும்பத்திலையும் வருமானம் அதிகரிக்கும். சுபகாரியங்கள்லாம் தடைபட்டுட்டு இருந்ததெல்லாம் நீங்கி இப்போ நல்ல ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான சூழ்நிலையும் இருக்குது.
அதே டைமில் உங்களுடைய வாழ்க்கை நிலையும் மேம்படும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். அசையும் அசையா சொத்துக்களெல்லாம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. அதற்காக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலுவான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணம், பொருள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில் நல்ல ஒரு விதத்தில் இருப்பீங்க. இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு நடக்க போகுது. பொதுவாகவே குரு இருக்கும் ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசியை சார்ந்த விஷயங்க, அந்த ராசியை சார்ந்தவங்களுக்கு சுமூகமான பலன் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம குருவின் பார்வை மேச ராசியில் 6, 8 மற்றும் 10ஆம் வீடுகளில் இருப்பதனால குரு அமர்ந்திருக்கும் தனஸ்தானம் மட்டுமல்லாமல் வேலை, எதிர்பாராத வரவு, தொழிலில் வளர்ச்சி ஏற்படுத்துவார். குருவின் பார்வை கொண்டுள்ளதால் மிகப்பெரிய மாற்றம் நம் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. குரு பார்வை கோடி பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது நம்ம மேசராசிக்காரர்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா இதுனா வரையிலும் நோயினால் பாதிக்கப்பட்டவங்க கூட இப்போ எந்திரிச்சு உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திடீர் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி இருக்கும். பல மடங்கு லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவங்க கூட வம்பு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்க கூட உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அனைத்தும் அமைவதற்கான யோகமும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ஸ்தானத்துக்குள்ள குருவின் பார்வை இருப்பதனால தொழில் ரீதியாக அதிக அளவு லாபத்தை ஈட்ட முடியும். சிறிய தொழில் நடத்துபவர்களுக்கு கூட பல மடங்கு வருமானத்தை பெருக்கி தருவாங்க. அதே டைமில் லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது இந்த மேசராசிக்காரர்களுக்கு. இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் என் குடும்பத்தில் பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் அனைத்துலேயும் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரமும் மேம்படும். திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்குது. ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. வீட்டில் சுப நிகழ்ச்சி ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழில் வியாபாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளெல்லாம் உங்களை தேடி வரும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். மிக மிக சுபிட்சமான பயிற்சியாக அமைந்திருக்கிறார் குரு பகவான். பொதுவாகவே சுக்கிரன் வீட்டில் குரு பெயர்ச்சி ஆகும்பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாக தான் அமையும். அந்த வகையில் நம்ம மேசராசிக்கார பெண்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வருமானமும் அதிகரிக்கும். குடும்ப தலைவியாக இருக்க பெண்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா பல்வேறு விதமான மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது.
உறவினர்களுடைய இதுனா வரையிலும் உறவில் சிக்கல் கசப்பு இருந்துக்கிட்டு இருந்தவங்க கூட அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ராசி பெண்கள் இருக்கும் வீட்டில் குரு பெயர்ச்சியால் பொருளாதார தேவை எளிதில் பூர்த்தியாகும். நவீனமான பொருள்களெல்லாம் வாங்கி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் சில பேருக்கெல்லாம் இருக்குது. வீட்டில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த மேஷராசியில் வேலை செல்லும் பெண்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி மிக மிக பொன்னான வாய்ப்பை வழங்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் விரும்பிய அனைத்துமே இந்த ஆண்டு கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பொன்னான வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்கும். வெளியூர் வெளி மாநிலம் சென்று வேலை செய்வதற்காக ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த ஆண்டு அதற்கான சுமூகமான சூழ்நிலையில நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்கால வளர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அடித்தளமாக அமையும். கான்ட்ராக்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் ஏஜெண்டாக இருப்பவங்களுக்கும் மிகப்பெரிய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி மிக மிக சாதகமான இடத்தில் நகர்கிறது. மற்றும் குருவின் பார்வையும் பல விதங்களில் உங்களுக்கு மேன்மையை அளிக்கக்கூடியதாக இருப்பதனால் குரு பகவானுக்கு எந்த விதமான பிரத்யோக பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது இந்த மேஷராசிக்காரங்க. இருப்பினும் 12வது வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதனால் தூக்கத்தை கெடுப்பார். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எனவே மேசராசினர்கள் ராகு காலத்தில் அம்மன் கோவிலுக்கு, குறிப்பாக துர்க்கை அம்மன் உள்ள கோவிலுக்காக சென்று எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றிட்டு வாங்க. அல்லது சிவப்பு நிற மாலையை அணிவித்து வழிபட்டுட்டு வரலாம். அப்படி முடியலைங்கிற பட்சத்தில் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அல்லது அருகில் உள்ள மகாவிஷ்ணுவர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. சிவபெருமானை வழிபடுவதன் மூலியமாகவும் உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் மென்மை அடைவதற்கு துணையாக இருக்கும். ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் முழு மனதுடன் செய்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நீங்களும் முழு மனதுடன் ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு சென்று முழு மனதுடன் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தூக்கமின்மை இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னா 1, 2, 3, 4, 4, 9 ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமான எண்கள். அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னா அடர் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டமான தினம் செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில போய் வழிபடுறதன் மூலிமா நம்ம மேசராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான தெய்வம் இந்த முருகப்பெருமானாக இருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களையே அறியாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானாக தான் இருந்திருப்பார். அதே மாதிரி நீங்களும் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானாக தான் இருக்கிறார். நம்பிக்கையோடு நீங்கள் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில போய் வழிபட்டுக்கிடுவாங்க. ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிடுவாங்க. உங்கள் மனதில் இருக்கிற குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலும் மேலும் நீங்கள் வெற்றி பெறணும், தொடர்ந்து வெற்றியை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.